Aadhi Sivan ஆன்மீக சேனலோட அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி நடப்பாண்டினோட இறுதி சந்திர கிரகணம் நடக்க போகுதுங்க. எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்படுத்த போகுது, நன்மைகளை தரப்போகுதா, எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நன்மை விளைய போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருஷத்தோட கடைசி சந்திர கிரகணம் வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ இருக்குங்க. எதிர்வரும் இந்த சந்திர கிரகணம் ஆனது கும்பராசியில நிகழ உள்ள நிலையில அங்கு ஏற்கனவே குடியிருக்கும் ராகுவோட சந்திரன் இணைந்து அரிய கிரக சேர்க்கைக்கு வழிவகுக்குதுங்க. அதே நேரத்துல சிம்ம ராசியில சூரியன் மற்றும் கேதுவின் இணைவும் நிகழ இருக்குங்க. குறிப்பிட்ட இந்த இரண்டு கிரகங்களுக்கும் சப்தம திருஷ்டிக்கு வழிவகுக்குதுங்க. கிரகண நேரம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு வரை இருக்குங்க. சந்திர கிரகணத்தின் முழு தாக்கமும் நள்ளிரவு பன்னெண்டு இருபத்தெட்டு முதல் ஒன்று ஐம்பத்தாறு வரை இருக்குங்க. இந்த கிரகண நேரம் ஜோதிட சாஸ்திரப்படி பன்னெண்டு ராசிகளில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துங்க. சரி, எந்த ராசிக்கு எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணம் மேஷராசிக்கு நன்மை பயக்கும் விதமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்கள் நிதி ரீதியான பலன்களை பெற வாய்ப்பு இருக்குங்க. வேலையில் முன்னேற்றம் அடைவாங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. உங்கள் வருமானத்தை அதிகரிக்க பல வழிகளும் திறக்குங்க. குடும்பத்தில் யாராவது உடல்நல குறைபாட்டால் அவதிப்பட்டா இந்த காலகட்டத்தில் அவர்களோட உடல்நிலையும் மேம்படுங்க. மன அமைதியும் கிடைக்குங்க. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணம் ரிஷபராசிக்கு கலவையான பலன்களை தருங்க. ஏன்னா இந்த கிரகணம் ரிஷபராசியில் பத்தாவது வீட்டில் நிகழுதுங்க. இங்கே ராகுவும் சஞ்சரிக்குது. எனவே அதிக லாபமும் இருக்காது, அதிக நஷ்டமும் இருக்காது, பொதுவாக தான் இருக்கும். உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்தணுங்க. ஆனால் உங்கள் தந்தையை இன்னும் கவனமாக கவனிச்சுக்கணுங்க. இது ரொம்ப அவசியங்க. மேலும் மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் கிரகண யோகம் உருவாகுதுங்க. இதன் காரணமாக உங்கள் முழுமையடையாத அனைத்து வேலைகளும் மீண்டும் தொடங்குங்க. நீங்கள் இழந்த பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்குங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்தணுங்க. எனவே இந்த காலகட்டத்துக்கு குரு தொடர்பான பரிகாரங்களை பின்பற்றினா உங்கள் உடல் நலம் நல்லா இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு திடீர் நன்மைகள்லாம் கிடைக்கக்கூடுங்க. மேலும் கடகராசிக்காரர்களின் ஜாதகத்தில் எட்டாவது வீட்டில் இருந்த கிரகண யோகம் ஏற்படுதுங்க. எட்டாவது வீடு ரகசியங்கள், துரதிர்ஷ்டம், திடீர் லாபம் அல்லது இழப்பு ஆகியவற்றின் யோகத்தை உருவாக்குதுங்க. எனவே கடகராசிக்காரர்கள் தங்கள் வீட்டில் அதிக கவனம் செலுத்தணுங்க. மேலும் செலவுகளை குறைத்து வருமானத்தில் அதிக கவனம் செலுத்துகிற நேரங்க. உங்களுக்கு நிதி நன்மைகள்லாம் கிடைக்குங்க. மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் ஏழாவது வீட்டில் நிகழுதுங்க. எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க.
உங்கள் துணையின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணுங்க. கூட்டாண்மையில் தொழில் செய்கிறவங்க வேலையில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. உங்கள் கோபத்தை கட்டுக்குள் வச்சிருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் இந்த கிரகண யோகம் ஏற்படுதுங்க. இதன் காரணமாக உங்கள் உடல் நலம் மேம்படுங்க. எதிரிகளிடமிருந்து விடுதலை பெறுவீங்க. உங்கள் போட்டியாளர்கள்லாம் விலகி செல்வாங்க. அதே போல் உங்கள் கடின உழைப்பு மற்றும் எச்சரிக்கையால் வேலையில் பெரிய வெற்றியை பெறுவீங்க. இந்த நேரத்தில் வேலை செய்பவர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. அவங்க நல்ல செய்திகளை கேட்பாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண யோகம் துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் நிகழுதுங்க. இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் குழந்தைகளை பற்றிய கவலைப்படுவாங்க. கல்வித்துறையில் பணிபுரியும் இந்த ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு முடிவுமே எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் புத்திசாலித்தனத்தோட பணியாற்றுவதும் கவனமாக சிந்திக்கிறதும் நல்லதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் கடைசி சந்திர கிரகணம் விருச்சிக ராசிக்காரர்களின் நான்காவது வீட்டில் நிகழுங்க. இதன் விளைவாக உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு புதிய வாகனத்தை வாங்கலாம். அதே போல் மத யாத்திரைக்காக பயணம் செய்கிறது மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள்லாம் கிடைக்க பெறுங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயின் உடல்நலம் குறித்து நீங்கள் கவலைப்படுவீங்க. அதனால் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. வேலையில் ரொம்பவுமே கவனமாக இருக்கிறது வெற்றியை தரும் விதமாக இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் தனுசு ராசியின் மூன்றாவது வீட்டில் நிகழுங்க. இதன் விளைவாக உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் சாகசம் அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்களிடமிருந்து உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்குங்க. போக்குவரத்து தொடர்பான வேலைகளில் உங்களுக்கு பல நன்மைகள்லாம் கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. நீங்கள் நீண்ட காலமாக உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் உடல் நலம் மேம்படுங்க. செல்வம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து நிவாரணம் கிடைக்குங்க. வேலைகளை மாற்ற நினைக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் மகர ராசியில் பிறந்தவர்களின் ஜாதகத்தில் இரண்டாவது வீட்டில் நிகழுதுங்க. எனவே உங்கள் உறவுகளின் பதட்டம் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் வார்த்தைகளை கட்டுப்படுத்துவது நல்லதுங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் மகர ராசியில் பிறந்தவர்கள் பண பரிவர்த்தனைகளை செய்யும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த நேரத்தில் நேர்மறையான பலன்களை பெறுறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குங்க. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்களின் ஜாதகத்தில் முதல் வீட்டில் இந்த கிரகண யோகம் ஏற்படுதுங்க. இது உங்கள் ஆளுமையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த போதுங்க. எதனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் துணையின் உடல்நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. இல்லைன்னா அது மனநல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குங்க. தொழில் சுமூகமாக நடக்குங்க. மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் மீனராசிக்காரர்களின் ஜாதகத்தில் பன்னெண்டாவது வீட்டில் நிகழ இருக்குங்க. இதன் காரணமாக உங்கள் செலவுகள்லாம் அதிகரிக்குங்க.
நீங்கள் வெளிநாடுகள் தொடர்பான எந்த ஒரு தொழிலையும் செய்தால் அதிலிருந்து உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. மேலும் நீங்கள் வெளிநாடு செல்ல முயற்சித்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதனால் மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்தணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.